அப்போ இந்த வாட்டி கள்ள ஓட்டே கூடாதுன்னு சொல்ல வர.
DMK, ADMK
அப்படின்னா என்ன, ஓட்டு போட போறோம், போய் கையில மைய வைப்பாங்க, ஓட்டு போட்டு அதுல என்ன இருக்கு?
அது வந்து திமுக இருக்கிற வரையும் நடக்காது.
டேய், இது பிக் பாஸ் பாத்தியா? திவாகர் செம்ம பிஞ்சி பண்ணிட்டான்.
ஏன்டா பிக் பாஸ் இப்ப வந்து இப்ப உள்ள சூழ்நிலையில அரசியல் எவ்வளவு ஒரு இதா போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் போடுடா,
சும்மா பிக் பாஸ் சும்மா பிக் பாஸ் அது இதுன்ட்டு அரசியல் பத்தி பேசி பாடுறா.
இவருக்கு எல்லாம் தெரியும். என்ன தெரியும் உனக்கு?
எஸ்ஐஆர்னு ஒரு இது சிஸ்டம் வருது, உனக்கு அதை பத்தி தெரியுமா?
சாரா
சார்னா நீ நினைக்கிற மாதிரி காலேஜ் சார் ஸ்கூல் சார்லாம் கிடையாது. எஸ்ஐஆர்னு ஒரு இது வந்து எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து பீகார்ல ஆல்ரெடி எலெக்ஷனுக்காக அந்த வந்து தமிழ்நாடு கொண்டு வராங்க.
என்னடா அப்படின்னா என்ன, ஓட்டு போட போறோம், போய் கையில மைய வைப்பாங்க, ஓட்டு போட்டு அதுல என்ன இருக்கு இப்போ?
அதுலயே நம்ம வந்து சில பேருக்கு வந்து இறந்துருப்பாங்க, அந்த ஓட்டு இப்ப கள்ள ஓட்டா உழுந்துட்டு இருக்கும். அதை நீக்கிறதுக்காக எலெக்ஷன் கமிஷன் ஸ்பெஷலா சார்னு ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி இப்ப பார்ப்போம். SIR எஸ்ஐஆர்னா என்னன்னு தெரியுமா? அதுக்கு ஃபுல் ஃபார்ம் சொல்லு.
சேஃப்டி இன்டகிரேட்டர் ரிடக்ஷன் ஏதோ அந்த மாதிரியா?
Special intensive revision. Okay. இது வந்து பல அரசியல்வாதிக்கே தெரியறது இல்லை. SIR வந்து ஃபர்ஸ்ட் பீகார்ல கொண்டு வந்தாங்க. அதை இப்ப வந்து தமிழ்நாட்டுக்கும் அதை எலெக்ஷன் கமிஷன் கொண்டு வர போறாங்க. அது வந்து மக்கள் யாரும் பயப்பட வேணாம், அது ஒன்றும் ஒரு பெரிய இது இல்லை. அதுக்கு வந்து பிஎல்ஓ பூத் அதிகாரி அவர் என்ன பண்ணுவார்னா ஒரு ஒரு வீடா போவார். ஒரு ஒரு வீடா போயிட்டு அவர் வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பார். ஒரு நபருக்கு ரெண்டு ஃபார்ம். இப்போ வந்து உங்க வீட்டுல ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு பேர்னா நீனு, உங்க அப்பா, உங்க அம்மா, உன் தம்பி, உங்க அண்ணன், அஞ்சு பேர். அந்த அஞ்சு பேருக்கு ஒரு ஆளுக்கு ரெண்டு ஃபார்ம், அந்த மாதிரி பத்து ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம்ல உங்களோட வாக்காளரோட பெயர், உங்களோட போட்டோ அதுல இருக்கும், அப்புறம் அடையாள அட்டை எண் அது இருக்கும்.
சரி,
அப்புறம் அது ஒரு வாக்காளருக்கு இரண்டு படையும் வழங்குவாங்க. அப்புறம் அதுல என்ன என்ன இருக்குன்னா உங்க அப்பா பெயர், உங்க அம்மா பெயர், மனைவி இருந்தா மனைவி பெயர், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நான் வெளியூர்ல படிச்சிட்டு இருக்கேன், என்னால ஊருக்கு போக முடியாது அப்படின்னு. அந்த பயம் உங்களுக்கு தேவை கிடையாது. உங்க வீட்டுல இருந்த ஒரு நபரே உங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணலாம். இப்ப எதுக்கு ரெண்டு ஃபார்ம்னா, ஒரு ஃபார்ம் நம்ம தப்பா ஃபில் பண்ணிட்டா அதுக்காக அந்த தப்பை சரி செய்ய தான் இன்னொரு ஃபார்ம்.
ரெண்டு ஃபார்மும் தப்பா ஃபில் பண்ணிட்டா?
இதுக்கு பதில் வந்து ஏர்டெல் இல்ல எலெக்ஷன் கமிஷன் தான் நம்ம கேட்கணும். ஒரு மெயில் வேணா போட்டு டிராஃப்ட் பண்ணி கொடுங்க. நிரப்பிய இந்த ஃபில் பண்ணோம்னா அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்ட்டே நம்ம கொடுத்துடலாம். உங்க சைன் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, நான் இப்போ நாங்க வீட்டுல இல்ல, அப்ப என் சைன் எப்படி அவங்க போட முடியுமா, இல்ல அவங்க சைன் தான் போடணுமா?
செக் பண்ணிட்டு அவரே அந்த சைன் போட்டுடலாம். அதுல ஒரு தப்பு, அது ஒரு தப்பு இல்லை. அப்புறம் வந்து தேதி நமக்கு வந்து ஒரு டேட்ல கன்ஃபியூஸ் ஆகும், எந்த டேட்ல இருந்து வருவாங்க, எப்ப வருவாங்கன்னு ஒரு கன்ஃபியூஸ் ஆகும்.
அவங்க வர நேரத்துல நாங்க வீட்டுல இல்லைன்னா
மொத்தம் மூணு முறையும் வருவாங்க. ஃபர்ஸ்ட் நான் எல்லா பாயிண்ட்ஸும் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஸ்டின் இருந்தா அதை கேளுங்க. வீடு வீடாகிய அதிகாலை வரும் காலம் நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலு வரை.
ஒரு வாட்டி வந்தாங்க, வீட்டுல ஆள் இல்லைன்னா மூணு முறை வருவாங்க.
சரி,
மூணு முறை வந் வந்தும் அந்த வாக்காளரை அவங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா நீக்கப்படுவாங்க.
நீக்கப்படுவாங்க.
ஆமா, எலெக்ஷன்ல இருந்தே ஓட்டே போட முடியாது, நீக்கப்படுவாங்க. டிசம்பர் ஒன்பது முதல் ஜனவரி எட்டு வரை அந்த ஆட்சேபனை காலம், அது வரை நம்ம வந்து கரெக்ஷன்லாம் ஏதாச்சும் மனு இருந்தா போடலாம். அதுல வந்து உங்க நேம் வரலன்னா நீங்க வந்து ரீ அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து பிப்ரவரி ஏழாம் தேதி எலெக்ஷன் கமிஷன்ல வெளியிடுவாங்க. இந்த ஒரே ஆளுக்கு ரெண்டு ஓட்டு இருக்கும்.
சரி, ஓகே. ஆ, அதையும் நீக்குவாங்க.
அந்த மாதிரி இதை நீக்கிடுவாங்க. போலி வாக்காளர்கள்,
இப்போ நான் வந்து கும்பகோணத்துல இருக்கேன், நான் சென்னையில வசிக்கிறேன். சென்னையில நான் வந்து அந்த ஓட்டுற அது இது வாங்கலாமா?
உங்களுக்கு எங்க அட்ரஸ் இருக்கோ அங்கதான் உங்களுக்கு ஓட்டுக்கான உரிமை.
இல்ல.
ஓ சரி.
நீங்க வேற அட்ரஸ்ல இருந்தீங்கன்னா உங்களோட டீடைல்ஸ் எல்லாமே அங்க மாத்தணும் நீங்க.
இப்ப இந்த பிஎல்ஓ அப்படின்னு சொல்றீங்களா, அது யார், Government ஆபீசரா இல்ல கட்சியில வருமா?
அது Government எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து ஆபீசர்ஸ். அது மட்டும் இல்லாம நமக்கு வந்து பிஎல்ஏ டூ மெம்பர்ஸ்னு சில பேர் இருக்காங்க. அது வந்து DMK, ADMK ஒரு ஒரு பூத்லயும் அதுக்குன்னு தனித்தனிய அந்த கட்சிக்கு சில பேர் இருக்காங்க.
ம், சரி, ஓகே.
அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க நமக்கு.
அப்போ இந்த வாட்டி கள்ள ஓட்டே விழாதுன்னு சொல்ல வரேன்.
அது வந்து திமுக இருக்கிற வரையும் நடக்காது.